மாடு மேய்க்கிற அண்ணன், இந்த கார் மெக்கானிக்கை பார்த்தீங்களா?
நான் தான்மா கார் மெக்கானிக்.
ஐயா, துண்டுக்கிட்டுலாம் போட்டதும் நான் அப்படிலாம் நினச்சிட்டேன். என்ன ஒய், எங்கள் ஊறுகாய் விற்கிற காரை பாருங்களேன், ஒரு மாதிரி டொப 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 டொபன்னு சத்தம் வருது.
இதுக்கு பேர் காரா? வெறும் கூடு தானே இருக்கு.
நீங்க தான் போன வாட்டி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னு நினைக்கேன். பாருங்க, ஒரு மாதிரி இருக்கு, டொப்ப டொப்பன்னு சத்தம் வருது, பிஞ்சு பிஞ்சு கையோடி வருதுண்ணே. 10,000 ரூபாய் வாங்குனீங்கல்ல?
10,000 ரூபாய்க்கும் அப்படித்தானமா இருக்கும்.
ஆ, எதை வீட்டு பரமசிவம் 10,000 ரூபாய்க்கு சூப்பர் வண்டி எடுத்திருக்கான், சூப்பர் வண்டி. பொண்டாட்டியை உட்கார வச்சுட்டு ஜொயிங்கன்னு போறாவோ ரெண்டு பேரும். நாங்க 10,000 ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு ஒரு காசுக்கு ஆக மாட்டேங்குது.
எம்மா, காரும் வண்டியும் ஒன்றா?
என்ன வள வளன்னு பேசாதீங்க. காரை ரெடி பண்ணி தாங்க. அமௌண்ட் வந்து ஒரு 100 ரூபா 200 ரூவா வாங்கிக்கிடுங்க.
சரிம்மா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க.
அரை மணி நேரத்துக்கு பிறகு.
இதில் ரிப்பேர் பார்க்க ஒன்றும் இல்லை. ஒரு 100 200 வாங்கிட்டு இந்த மெண்டல் விட்டு அப்படியே கொடுத்துருவோம். நல்ல வேலை பார்த்தாச்சுமா. ஒரு 500 ரூவா மட்டும் கொடுத்துட்டு போங்க.
நல்லா லட்சணமா இருக்க. 500 ரூபாயாம? அரை மணி நேரத்துக்கு 500 ரூபானா? நீர் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீரு? 50,000மா, ஒரு லட்சமா? ஆ, போலீஸை சொல்லி இன்கம் டேக்ஸ் உள்ளத்துக்கு போட்டுருவேன்.
இவ்வளவோ புத்தி தெரிஞ்சு தானே நான் வேலையே பார்க்கல. சரிம்மா, ஏதாட்டும் கொடுத்துட்டு போங்க.
கவலைப்படாதீங்கண்ணே, அப்படி வெறும் கையோடிலாம் விட்டுற மாட்டோம். வேலை செஞ்சதுக்கான கூலியை கொடுப்போம். உங்கள் கூகுள் பே நம்பர் என்கிட்ட இருக்கு, பார்த்துக்கிடுங்க. 10 ரூபா போட்டு விட்டுறதேன்.
10 ரூபாயாம்மா? ஒரு காப்பி எவ்வளோ தெரியுமாம்மா? 15 ரூபா.
அப்படியா? அப்போ நீங்கள் கூட 5 ரூபா போட்டு ஒரு காப்பி வாங்கி குடிச்சுக்கோங்க அண்ணே. வேலைக்கு ஆகிக்கிடும்ல.
சரிம்மா, கார் எடுத்துட்டு கிளம்புங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
இவெல்லாம் ஒரு பெரிய பொம்பளையாம்.
காரை நல்லா சரி பண்ணிட்டான்ல, திருப்பி லொட லொடன்னு சத்தம் வருமான்னு தெரில.
சரி, காரை எடுத்துட்டு வாங்க, போவோம்.
டாக்டர், டாக்டர், எங்க அக்கா எங்க? அக்கானா? அக்காவுக்கு பேர் இல்லையா?
ஆமா, நானும் ரொம்ப நாளா கேட்க நினைச்சேன். உங்க அக்கா பேர் என்னது?
சிவசங்கரி. எங்க அக்கா பேரு சிவசங்கரி. ஓ, இந்த நாய் கடிச்ச கேஸா? ரூம் நம்பர் 5ல் கிடக்காவோ.
டாக்டர், நாய் எத்தனை கிலோ சதை எடுத்தது?
ஏம்மா, அவங்க உனக்கு யாரு? ரொம்ப சந்தோஷத்துல கேட்க.
ஐயா, நான் வருத்தத்துல கேட்கேன். அவங்க எங்க மைனி, என் புருஷனுக்கு அக்கா. எத்தனை கிலோ கறி போயிட்டு?
ஏம்மா, கிலோ கணக்கில் கடிச்சா அவங்க செத்துலாம் போயிருப்பாவோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. லேசாக கவ்வி இருக்கு, அங்கங்கே குதறி வச்சிருக்கு. ஊசியை போட்டு படுக்க வச்சிருக்காவோ. எப்படி 2 நாள் இங்கே தான் இருப்பாவோ.
குடிமிக்காரி என்னை என்னென்னலாம் பாடுபடுத்தின. அந்த சம்பிரதாயம், இந்த சம்பிரதாயம், பிச்சை எடு, அங்க போ, இங்க போ. நல்ல நாயிட்ட கடி வாங்கினியா கடை.
டாக்டர், அக்காவை பார்க்கலாமா? ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம், போங்க.
டாக்டர், எத்தனை மாசம் ஆகும் டிஸ்சார்ஜ் ஆகுதுக்கு?
மாசக்கணக்கு எதுக்குமா? 2 நாளையில வீட்டுக்கு போயிடலாம்.
கால் நல்ல குணமாகட்டும். நல்ல பழைய சதெல்லாம் வளர்ந்து மூடி பழைய தோல் வந்ததுக்கு அப்புறமா போனா போதும். அவசரப்பட்டு அனுப்பி விட்றாதியோ.
எம்மா, யாரும்மா நீ மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? போங்க.
பாவம் அக்கா எப்படி இருக்காவளோ தெரில. வாங்க போய் பார்ப்போம்.
தம்பி வாப்பா, அக்காக்கு நாய் கடிச்சிட்டுப்பா.
என்னக்கா நீ பார்த்து போக மாட்டியா? வீட்டில் 4 கார் இருக்கு, இல்லைன்னா ஒரு ஆட்டோவாவது பிடிச்சிட்டு போலாம். ஏன்க்கா நடந்து போனேன்?
கொழுப்பு குறையணும்னு நடந்திருப்பாவோ. நாய் வந்து ஒரு கவ கவிட்டு லபக்குன்னு அப்படிதானே மைனியோ?
என்ன அளவும்மா, நேரமே சரியில்லை. முதல்ல நம்ம ஜோசியக்காரரை வர சொல்லணும். எதுவும் பரிகாரம் இருக்கான்னு தெரில. புது மருமவ வந்த நேரத்துக்கு நாய்க்கடி வாங்கி கிடக்கணுமா? அநேகமாக பானுமதிக்கு மொட்டை தான் போட சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் ஜோசியக்காரரு.
வியாதியில போறவ இவ்வளவு நாய் கடிச்சதுன்னா அதுக்கு எனக்கு மொட்டெல்லாம் போடணும்னு அலையுதா? விளங்காதவ. எனக்கு தெரிஞ்ச நல்ல ஜோசியக்காரர் இருக்காரு, அவரை வேணா கூப்பிடுங்க. உங்க ஜோசியக்காரர் டுபாக்கூர் மாதிரி தெரியுது.
ரெண்டு பேரும் நிறுத்துதீங்களா? எப்ப பார்த்தாலும் சோசியம், ஜாதகம், பரிகாரம், சம்பிரதாயம்ட்டு மெண்டல் பிடிச்சி அலையுதீங்களா? ஒழுங்கா உண்டான வேலையை பாருங்க, எல்லாம் நல்லது நடக்கும். முதல்ல நல்லது நினைச்சாலே நல்லது நடந்துரும்.
தம்பிமா, உனக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரியும் பாரு. நாய்கடி வாங்கிட்டு கிடக்க, வாயை மூடு. இனிமே பரிகாரம் சம்பிரதாயம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் பாத்துக்க, நடக்கிறதே வேற.
நல்லா கேட்டுக்கிடுங்க, பரிகாரம் சம்பிரதாயம் பண்ணக்கூடாதான், அடி வெளுத்து விடுவாரு வெளுத்து உங்க தம்பி.
எல்லாம் தம்பி, எல்லாம் நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒன்றும் பண்ணக்கூடாது. ஆமா சொல்லிவிட்டேன். இரு, இது சாப்பிட்டியா? வாங்கிட்டு வரேன்.
ஜுக்கியில் ஆர்டர் போட்டிருக்கோம்ல, எனக்கு 2 சிக்கன் பிரியாணி, அப்புறம் ஒரு தந்தூரி சிக்கனு, அப்புறம் கொஞ்சோண்டு தயிர் சாதம்ல, அது போதும் ஒரு கா வயிற்றுக்கு.
ஏம்மா இவ்வளவும் தின்ன கூட கா வயிறு தான் நிறையுமா? அது வயிறா இல்லைன்னா பெட்டியா?
சரி, அப்ப இவ உங்களோட துணைக்கு இருப்பா. நான் போய் என்ன யாதுன்னு நர்ஸை பார்த்து பேசிட்டு வரேன்.
ஆ சரில.
கொஞ்சம் தள்ளி படுங்க மைனியோ, சேரும்ல ஒண்ணுமில்ல. எத்தனை நேரம் நின்னுக்கிட்டே உங்க பெட்டி மாதிரி இருக்கிற உங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? ஐ நல்லா இருக்கே, ஏசி எல்லாம் போட்டு படுத்திருக்கிய போல. நாய் கடிச்சதுக்கு ஏசி போட்டு படுப்பாவோ? நல்ல வேக்க விடணும் மைனியோ.
ஏம்மா ரொம்ப நெருக்கிமா, இறங்குமா.
பேசாம இருங்க, எனக்கு உறக்கமே இல்லை தெரியுமா. உங்க வீட்டுல உங்க தம்பி என்ன கொரட்டை குர் புர் நர் சுருன்னு விடுதாரு பச்சை.
சரி, இப்படிதான் பேஷண்ட் எடுக்கிற இடத்துல இருந்து படுப்பாவோ போல.
ஐயா கீழே ஒரு ஆப்பிள் அரைஞ்சது கிடக்குன்னு பார்த்தா ஒன்னுத்தையும் காணும். இது என்னது ஆஸ்பத்திரி ரூம் மாதிரியா இருக்கு, காலியா கிடக்கு. இந்த குளுக்கோஸ் தண்ணி தான் ஏறுது, அதை தான் உடச்சி வாயில ஊத்தணும் போல தெரியுது.
கடவுளே, காலெல்லாம் என்ன வலி, என்ன கடி கடிச்சது தெரியுமா?
<laughs> நாய் கடிச்ச கதையை சொல்லுங்க மைனியோ.
பேச தெம்பில்லம்மா, வீட்டில் போய் சொல்லுதேன்.
நல்லா அழுவணும் நீ, அழுவு அழுவு, நல்லா அழுவு. என்னை என்ன பாடுபடுத்தின, உன்னை ஒரு நாய் இல்லை 10 நாய் கடிச்சிருக்கணும் டி குடிமிக்காரி.
ரேகா எந்திரி, ஆஃபீஸ்க்கு போகலாம்.
ஆஃபீஸ்க்கு போகக்கூடாதுன்னு சொன்னாவளே.
யார் சொன்னா?
நான் தான்ப்பா சொன்னேன், 16வது நாள் காரியம் பண்ணாம வெளியே எங்கேயும் போகக்கூடாதுப்பா.
அதெல்லாம் போகலாமா? ஆஃபீஸ்க்கு அவ எப்போ போல வந்துட்டு போயிருக்கட்டும். அப்புறம் 16வது நேரத்துக்கு காரியத்தை பண்ணுவோம்.
அப்படிலாம் செய்யக்கூடாது, அவர் ஆத்மா சாந்தியே அடையாது.
எப்போ பார்த்தாலும் நீங்களும் பெரியம்மாவும் எதையாவது பேசிக்கிட்டே இருக்கீங்க. அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது. ரெண்டு வயசான பொம்பளைங்களும் வீட்டில் கடந்துக்கிட்டு எல்லார் உசுரையும் வாங்குறீங்க. சரி, அவர் பெரியப்பா போய் சேர்ந்ததுக்கு நானாவது போய் சேர்ந்திருக்கலாம். ஒரே சிறையுளவா இருக்கு.
இல்ல விஜய், என்ன வார்த்தை சொல்லிட்ட? உன் பொண்டாட்டி முழுகாம இருக்கும்போது இப்படி பேசுவியா?
எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அது செய்யாத இது செய்யாதன்னு. ரேகா என்னம்மா தப்பு பண்ணா? ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னா. ஒன்னா தானே வேலை பார்க்குற பையன். அந்த பையனை வேண்டவே வேண்டான்னு நிலையா நின்னீங்க. அவன் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். வாழ்றது ஒரு வாழ்க்கை, கெட்டி கொடுத்தாதான் என்ன? இப்போ நம்ம பெரியப்பா பாருங்க, போயே சேர்ந்துட்டாரு. யாருக்கு என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டுக்கு. ஆனால் என்னென்னலாம் நம்ம சேட்டை பண்ணிட்டு கிடக்கோம்.
குடும்பம் குளம் கோத்திரம்லாம் இருக்கு. உனக்கு நான் அந்த மாதிரி எதுவுமே பார்க்கல. ஆனா பொம்பளை பிள்ளை விஷயத்துல அப்படி இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவை பத்தி அந்த கிழவி எனக்கு சுத்தமா பிடிக்கல. டவுசர் போட்டுக்கிட்டு மெண்டல் கணக்கா தெரியுது. நம்ம பிள்ளை அந்த குடும்பத்துல போய் எப்படி நல்லா வாழ முடியும்?
இவளும் டவுசர் போட்டுட்டு அலைய போறா. லூசு மாதிரி பேசாதம்மா, லூசு. இப்போ படிச்சிருக்கான், அவனும் படிச்சிருக்கான், ரெண்டு பேரும் வேலை பார்க்க போறாங்க. தனி கொடுத்தனம் வேணா இருந்துக்க போறாங்க. எதுவுமே பேசாமலேயே நீங்களா ஒரு முடிவு பண்றது. ஆமா, பிரபு எங்க?
கடைக்கு போயிருக்கான். 16வது நாள் காரியம் முடிஞ்சது அவனை ஹாஸ்டல்ல கொண்டு விட்டுருவன்ப்பா.
விட்டுருங்க, கொண்டு ஹாஸ்டல்ல விட்டுருங்க அந்த பச்சை பையனை. ஏன் தான் அப்படி இருக்கீங்களோ? அவன் என்ன பண்ணா, என்ன தப்பு பண்ணா அவனை கொண்டு ஹாஸ்டல்ல போடுறீங்க?
எம்மா, அவன் சேட்டையெல்லாம் வச்சு சமாளிக்க முடியாது. எங்கேயாட்டும் ஓடிடுவான். வயசான காலத்துல அவனை வச்சு என்னாலெல்லாம் மேய்க்க முடியாது.
அப்புறம் எதுக்கு பெரியம்மா நீங்க அவனை லேட்டா பெத்துக்கிட்டீங்க? நம்மளால பார்க்க முடியணும், பார்த்துக்கிடணும். பிள்ளைய நம்ம தான் பார்த்துக்கணும். அது சின்ன பிள்ளைய கொண்டு ஹாஸ்டல்ல போடுறீங்க. வீட்டில் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? அந்த பையனை கூட உங்களால பார்க்க முடியாதா? கேட்டை பூட்டுங்க, பூட்டிட்டு உள்ள விளையாட வைங்க. மற்ற நாள்ல ஸ்கூலுக்கு அனுப்புங்க. சின்ன பிள்ளைய ஹாஸ்டல்ல போடுறதும் விருப்பப்பட்டவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது கிடையாது. நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு வாழ்றது மட்டும் இல்லாம எங்களையும் உங்களை இதுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறீங்க. அந்த சின்ன பையனை ஹாஸ்டல்ல போட்டீங்கன்னா அவன் மனசு எவ்வளவு பாடுபடும். சின்ன வயசுல கிடைக்க வேண்டிய அன்பு பாசம் எதுவுமே கிடைக்காம அனாதை மாதிரி வளரணுமா அந்த சின்ன பையன்?
விஜய், ஓவரா பேசிட்டு இருக்காத.
உங்களோட விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும், அப்படிதானே?
பெரியவங்க சொல்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும், அதை புரிஞ்சுக்கோ.
ஏய் ரேகா, பெரியப்பாவுக்கு 16வது நாள் காரியம் முடியட்டும். அதுல இருந்து 2 மாசம் கழிச்சு நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன். உனக்கும் மாரிக்கும் சரியா? யார் வந்தாலும் பரவாயில்ல, வரட்டாலும் பரவாயில்ல, நானும் திரிசாவும் நின்று நடத்துவோம்.
நடத்துவ நடத்துவ. பெத்தவ குத்துக்கல்லாட்டம் இருக்கும்போது நீ நடத்துவியோ? காலை முறிச்சு போடுவ முறிச்சு.
பாப்போம்மா, அதையும் பார்ப்போம். ஜூலை 20ஆம் தேதி ரேகாவுக்கு கல்யாணம், பார்த்துருவோம் என்ன நடக்குன்னு. த்ரிசாமா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். மதியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து ஃபோன் பண்ணுறேன்.
சரி விஜய்.
ரேகா போதும், இனிமே இது உன் வாழ்க்கை, நான் உனக்கு துணையாக நிற்கேன் சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. நீ 16வது நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் வந்தால் போதும். நீ பேசாமல் ரூமில் போய் ரெஸ்ட் எடு.
சரி விஜய்.
எப்படி பேசிட்டு போறான் பத்தியா இவன்?
யார் பேச்சை கேட்டு இப்படி பண்றானே தெரியல. எல்லாம் அவ பொண்டாட்டி தான். ராத்திரி பூரா உட்காந்து ஸ்க்ரூ ஏத்துவா.
ஏம்மா, அவ பாவம் திருச்சாவை பத்தி எதுவும் பேசாத. அவ மாசமா இருக்கா, அவளை தயவு செய்து கஷ்டப்படுத்தாத. எல்லா பாவத்தையும் நீயே வாங்கிக்கிடாத சொல்லிட்டேன்.
சரிப்பா, எல்லா பாவமும் நானே வாங்கிக்கிறேன், நீ போ.
நல்லா தான் இருந்தது. இந்த பெரியம்மா வந்துச்சு, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து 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 புரளி பேசி பேசி ரெண்டு பேரும் இப்படி ஆயிட்டாங்க. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டன்ட்டு.
அத்தம்மா, நானும் எதுவுமே சொல்லல.
யாருக்கு தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும். சை, நிம்மதியே இல்லக்கா.
நீங்க மறைமுகமாலாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நான் தான் எதுவுமே சொல்லலைங்கல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பாம்பு புத்துங்கீங்க? மைனி, வீணா சண்டை போடாதீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. இல்ல ரேகா, நான் எதுவுமே சொல்லல. நான் சொன்னா நான் நேருக்கு நேரா மூஞ்சுக்கு நேரா நான் சொல்லிடுவேன், ஆமா நான் சொன்னேன்ட்டு. சும்மா தேவையில்லாம என்னையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
16 நாள் கழியாம எங்கேயும் போக கூடாது, தீட்டு.
என் ரூம்க்காவது போலாம்ல, அதுவும் தீட்டா.
ஆ போ போ. மாசமா இருக்கிறவகிட்ட எதுக்கிட்ட எரிஞ்சு விழுத? அவ என்னட்டி பண்ணுவா? இந்த ரேக்கா பண்ணதுக்கு எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டாங்கல்லாக்கா, நீயும் நானும் தானே தனியா நிற்கும். அதை நினைச்சாதான் சங்கடமா இருக்கு. பாப்போம் பாப்போம், என்னதான் நடக்குன்னு பாப்போம்.